Sir வணக்கம் சார். சார், சமீபத்துல ஒரு ஹிந்து கோயில்ல ஒரு பக்தர் ஒருத்தர் காணிக்க போடுறப்ப iphone தவறி உள்ள விழுந்துருக்கு. அது இப்ப கேட்டா அந்த உண்டியல்ல விழுந்த iphone கோயில் நிர்வாகத்துக்கு தான் சொந்தம்ன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனை?
அதை பேஸ் பண்ணி ஒரு படம் வந்தது தெரியுமில்ல, விவேக் நடித்த படம் வந்தது, ஞாபகம் இருக்குல்ல?
பாளையத்தம்மனா?
அது என்னமோ படத்து பேர் ஞாபகம் இல்லை. அவரே உண்டியில் விழுந்துருவார்.
ம் ம் ம்.
உண்டியில் விழுந்த உடனே கோயில் சொத்தா மாறிட்டோன்னு சொல்லிட்டு கோயிலில் உட்காந்து ஆனந்தமாக தின்னுக்கிட்டு இருவார்.
இல்ல, அதுக்கு முன்னாடி பாளையத்தம்மன்ல ஒரு படம் குழந்தை விழுந்துரும்.
அதைத்தான் சொல்ல, அப்படி அந்த குழந்தைய வந்து வச்சுக்கிட்டல்ல, அதே மாதிரி இப்போ என்னையும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு உட்காருவார். அம்மனுக்கு செய்கிற பூஜையெல்லாம் உனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் அவுத்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ தான் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு ஓடியாருவார். அது கோயில் உண்டியலில் போட்டாக்கா அதுக்கு சொந்தங்கிற மாதிரி ஒரு விதி உண்டு. அதெல்லாம் அந்த காலத்தில் போட்டது, அதெல்லாம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் பேச முடியாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் உண்டியலில், முக்கியமாக திருப்பதி கோயில் உண்டியலில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் கிடக்கும். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் மணி, ஒயிட் ஆக்கவே முடியாமல் மாட்டிக்கிட்டவங்களாம் வந்து அங்கே போட்டு போயிடுறான்.
ம்.
போட்டு போய் அதெல்லாம் பண்ணுறாங்க. திருப்பதி கோயிலில் போட்டாக்கா பிரச்சனை இல்லை. அது அவங்க அதை இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் அதை எதோ பண்ணுறாங்க. அது அந்த கோயிலுக்கு வர வருமானத்துக்கு கேள்வி முறை எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியும். அதனால் இந்த ஐஃபோனுக்கு அதெல்லாம் இந்த காலத்தில் அதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க.
எடுக்கக்கூடாதா?
இந்த அதாவது இல்லை அதாவது இந்த கோயில் நிர்வாகம் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்கிற.
ம்
உண்டியல் வைக்கிறது என்ன கேட்டால் கேஷ்லெஸ் இது வந்ததுக்கு பிறகு எத்தனை பேர் உண்டியில் போடுவாங்க? ஆன்லைனில் தான் அனுப்ப முடியும். எதுக்கு உண்டியல் வைக்கிறாங்க? மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கேஷ்லெஸ் டீல்னு வந்துருச்சு. இனிமேல் உண்டியல்லாம் கூட காசு போடுற மாதிரி யாருக்கிட்ட இருக்குது காசு? கரன்சியெல்லாம் இல்லையே. பல போடுற காசெல்லாம் வந்து திடீர்னு ஒரு நாள் ராத்திரி மோடிக்கு திடீர் ஞானோதயம் வந்ததுன்னா இந்த 10 ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னா முடிஞ்சு போச்சு, அத்தனை போச்சு.
ம்.
இதெல்லாம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த கோயிலெல்லாம் நிறையா மாறணும். ஆன்லைன் வந்துருச்சு, இதெல்லாம் நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி உழுதெல்லாம் எனக்கு தான் சொந்தம், உனக்கு தான் சொந்தன்றதெல்லாம். ஆனால் அதை கொடுக்குறேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி பார்த்தேன்
இல்ல, அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வழிமுறை இருக்கான்னு பார்த்துட்டு நாங்க கொடுக்குறோம்.
இருக்கும். ஆனால் கோயில் விதிமுறைகள் பிரகாரம் உண்டியலில் விழுவுறது கோயிலுக்கு தான் சொந்தம்.
இல்ல, இது வந்து
இந்த நிமிஷம் வரையிலும் இந்து கோயில்களில் உண்டியலில் நீங்கள் போட்டது உங்கள் கோயிலுக்கு தான் சொந்தம். அது எதுவாக இருந்தாலும்.
இல்ல, இது நடைமுறையில ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ஏதோ தவறி விழுந்துருச்சு.
அதை தான் நான் சொல்ல வரேன், இன்னைக்கு இருக்கிற நடைமுறைக்கு இதெல்லாம் மாற்றி ஆகணுன்ற.
ம்
வேற எந்த கோயில், வேற எந்த மதத்திலையும் அது கிடையாது தெரியுமில்ல. வேற எந்த மதத்திலையும் உண்டியல் இருக்கும். பல இடங்களில் உண்டியல் வச்சுருக்காங்க, சர்ச்சில் எல்லாம் கூட உண்டியல் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விதியெல்லாம் கிடையாது. முழுவதும் எடுத்து வச்சுக்குவாங்க. இப்போ வேளாங்கண்ணி கோயிலுக்கு போனீங்கன்னா, அதாவது நாகப்பட்டினத்தில் எவ்வளோ பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்ததெல்லாம் அப்படியே அவங்க வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. மியூசியம் அதில் வந்து எங்கள் சித்தப்பார் வந்து பெரிய பஸ் கம்பெனி ஓனர். அவர் ஏதோ பிரச்சனை வந்தபோது வேளாங்கண்ணிக்கு வேண்டி ஒரு வெள்ளியில் செஞ்ச பஸ்ஸு, இது இவ்வளோ பெருசு, அதை வச்சு அதை நாங்கள் வேளாங்கண்ணி போய் பார்த்தபோது அந்த அந்த இது இருந்தது.
ம்.
அது மாதிரி அவங்கெல்லாம் அது மாதிரி எல்லா கோயிலையும் என்ன கொடுத்தாங்கங்கிறது வந்து டிஸ்பிளே சர்ச்சில் மசூதியிலாம் அதெல்லாம் மசூதியில் வாங்குறாங்களா எனக்கு தெரியாது, சர்ச்சில் வாங்குறத நான் பார்த்துருக்கேன். அது உண்டியலில் போடுறதை நான் பார்த்துருக்கேன். அந்த உண்டியலில் போட்டதெல்லாம் வந்து அவங்க மியூசியம் மாதிரி வைக்கிறாங்க. அது மாதிரி இந்து கோயில்களில் இல்லை. இந்த சமயத்தில் சனாதன மதத்தில் இருக்கிற கோயில்களில் அது கிடையாது. உண்டியல் வச்சுட்டாலே அது அரசாங்கத்துக்கு வந்துடுது, அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. அறநிலையத்துறை தான் அதை முடிவெடுக்கும், அவங்க தான் முடிவெடுக்கும்.
ம்.
உண்டியல் வைக்காதவர்னு பரம்பரை பூசாரிகள் அவங்க தான் இது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உண்டியல் வச்ச உடனே அது அறநிலையத்துறைக்கு வந்துடும்.
ம்.
அறநிலையத்துறை வந்துடும். உடனே ஆகம விதிகள் பிரகாரம் இவங்களுக்கு 3% காரனுங்க வந்து உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
அதுதான் வழக்கம்.
ம்.
அதனால தான் பல கோயில்கள் வந்து உண்டியல் வராமல் பார்த்துக்குவாங்க.
ம்.
உண்டியல் வந்துருச்சுன்னா அதை கவர்மெண்ட் எடுத்துக்கோங்கிறதுனால உண்டியல் இல்லாமல் பார்த்துக்குவாங்க.
ம். இல்ல, சேகர் பாபு அவர்கள் சொல்ற கருத்து உங்களுக்கு அதிர்ச்சியா இல்லையா?
என்ன
உண்டியல்ல விழுது ஒரு பகுத்தறிவு பேசுற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பண்ணுமோ?
பகுத்தறிவுங்கிறது வேறங்க. அது என்ன கோயிலுக்கான அறநிலையத்துறைக்கு என்ன விதிகள் இருக்குதோ அது பிரகாரம் தான் இருக்க முடியும்.
அப்ப அறநிலையத்துறை, அப்ப ஆகம விதிப்படி அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக முடியாது, அதை ஏத்துக்கிறீங்களா?
ஆமாம், அறநிலைத்துறை சட்டம் ஆமாம், அதுக்கு தான் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்.
உண்டியல்ல போன் வருதுக்கா சார் சட்டத்தை கொண்டு வர முடியும்?
இது இது இதெல்லாம் வந்து அங்கே இருக்குதுங்க. இப்போதாங்க அதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்குது. இத்தனை வருஷம் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஏதாவது வந்ததா பார்த்தீங்களா? சினிமாவில் பார்த்ததை தவிர இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி தானே வந்திருக்குது, இன்றைக்கி தானே வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வந்திருக்கும். யாரும் அதை பிரச்சனையாக்கல. இந்த ஆள் பிரச்சனை ஆக்கியிருக்கிறாரு.
ஐபோனை யாராவது விடுவாங்களா சார்? பிரச்சனை ஆக்குறாருன்னா ஒரு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன். இல்லை இல்லை, ஐஃபோன் விழுந்திருக்குது. அந்த பிரச்சனை வந்து இப்போ தானே வந்திருக்குது நமக்கு.
ம்.
இதுவரையிலும் இந்த ஐஃபோன் ஒருத்தன் யாரும் உள்ளே போட்டாங்கன்னு இது பண்ணாரு, மற்றவங்களாம் விட்டுட்டு போனால் போதுன்னு போயிட்டு கூட இருந்திருப்பாங்க. இவர் வந்து அதை பிரச்சனையாக்கி இருக்கிறார் அந்த போட்டவர்.
ம். ம்.
அதனால தான் மெசேஜ் வந்துருக்குது. ஆக இதுக்கு வந்து அவங்க இதை உண்டியலில் விழுவுற இது வந்து கோயிலுக்கு சொந்தங்கிறது இதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றணும். சட்டத்தை கொண்டு வந்தால் தான் எடுக்க முடியும். சேகர் பாபுனுடைய நம்பிக்கைகள் வேறு, என்னுடைய மத நம்பிக்கைகள் வேறு. பட் அந்த துறையில் நான் இருக்கும்போது அந்த துறையில் என்ன சட்டங்கள் விதிகள் இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் அமைச்சருடைய வேலை, எம்எல்ஏக்களுடைய வேலை, அதிகாரியுடைய வேலை. என்னுடைய சொந்த கருத்துக்களை அங்கே நான் திணிக்க முடியாது, அங்கே நான் திணிக்க முடியாது.
ம்.
கற்பூரம் காட்டுறதுனால சிலைகள்லாம் பாதிக்கப்படுதுன்னு ஒரு இது இருந்தது. அப்புறம் வந்து கற்பூரமே காட்டக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க.
அதே மாதிரி இந்த பழனி கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுனால அந்த சிலை வந்து உருகிய இதாகிட்டு தேஞ்சிக்கிட்டே வருதுன்னாங்க. இன்றைக்கி பழனி கோயில் வந்து அபிஷேகம் கிடையாது. அந்த இன்றைக்கி அந்த பஞ்சாமிரதமெல்லாம் அது மேலே போட்டு வலிச்சு எடுக்கிறதா என்ன சொன்னாங்கன்னா, அந்த சிலை வந்து நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட சிலைன்னாங்க. அதனால் அந்த சிலையில் அந்த பழமெல்லாம் போட்டு இது எடுக்கும்போது அந்த கல்லில் இருக்கிற சத்துக்கள்லாம் இதில் இறங்குறதுனால தான் பஞ்சாமிர்தத்துக்கு மருத்துவ குணம் உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் சிலை தேய ஆரம்பிச்சுது. சிலை தேய ஆரம்பிச்சது, முருகனுடைய வடிவமெல்லாம் மாற ஆரம்பிச்சுது. என்னடா காரணம்னு பார்த்தா இந்த அபிஷேகத்துக்கு போடுற இதெல்லாம் வந்து போட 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 காலப்போக்கில் சிலை தேய ஆரம்பித்தோடனே இன்றைக்கி வந்து அபிஷேகம் வந்து வெளியில் ஒரு உற்சவ மூர்த்தி வச்சுருக்காங்க, அதுக்கு தான் பண்ணுறாங்க, மூல விக்கிரகத்துக்கு பண்ணுறது. அதுக்கு சட்டம் போட கொடுத்தாங்க. இதுக்கு இப்போ சட்டம் கொண்டு வரணும். உண்டியலில் விழுந்து வந்து தவறி விழுந்துருச்சுன்னா நான் இது கொடுத்துடணும் அப்படிங்கிறது. இது கூட இன்றைக்கி நான் என்ன பார்த்தேன்னாக்கா, அதை வந்து அவரு தானாங்கிறத வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அவரு தான் தெரிஞ்சாக்க நாங்கள் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படி தான் படித்தேன்.
ம். ம்.
ஆனால் அது இருக்கிற அடிமுறைகள் இருக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த செல்போன் அவரு தானான்னு தெரியணும் இல்லை, இவர் பாட்டு கதை விடலாம் இல்லை.
சேகர் பாபு சொன்னாரு, அதுக்கான வழிமுறைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவோம். இல்ல, அது விட்ட விழுந்திருக்கு, ஏதாவது ஒண்ணுதான் விழுந்திருக்கும், விழுந்தவரதுக்கு தானே தெரியும் அது.
விழுந்திருக்குது, இருக்குது இருக்குது, இல்லைங்களே இல்லை, அதெல்லாம் அது இதுக்கு வந்து சட்டத்தை கொண்டு வரணும். சேகர் பாபுனுடைய திராவிட இயக்கத்து கொள்கைகளை எல்லாம் அங்கே காட்ட முடியாது.
ம்.
இன்னைக்கு
இல்ல சார், இந்த அளவுக்கு தான் வச்சிருக்கீங்களா? பகுத்தறிவு பேசுகிற திராவிட மக்களை இன்னும் இப்படிதான் வச்சிருக்கீங்களா?
பகுத்தறிவு பிரகாரம் நாங்கள் என்ன சொல்கிறோம், அறிவு கெட்டத்தனமா கோயிலுக்கு போவாதேங்கிறோம்.
இல்ல சார், நிர்வாகத்தை ஃபர்ஸ்ட் சரி பண்ண முடியலையே, எப்படி மக்களை சரி பண்ணுவீங்க?
அதெல்லாம் நடக்காது. இது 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 இந்த நிர்வாகத்துக்கு இதுக்கு சம்மந்தம் என்ன இருக்குது? கோயில் நிர்வாகம்
அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல வருது இல்ல?
இப்போ தில்லைவாழ அந்தணர்கள்கிட்ட இருந்து இதை மீட்க முடியலையே, சிதம்பரம் கோயில் எடுக்க முடியலையே.
ம்.
மதத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேர் பாயிறாங்கல்ல, என்ன பண்ணிட முடிஞ்சது?
ம்.
ஆயிரக்கணக்கான வருஷமாக அவங்க கிட்ட இருக்குது.
ம்.
குலோத்துங்க சோழன் கட்டின காலத்துலேருந்து அவங்க கிட்ட தான் இருக்குது.
ம்.
ராஜராஜ சோழனுக்கே தண்ணி காட்டின கூட்டம் அவங்ககிட்ட இருந்து இன்னைக்கு வரலும் வாங்க முடியலையே.
ம். ம்.
நந்தனார் உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக கட்டின சேவரை இடிக்க முடியலையே அரசாங்கத்தால்.
ம்.
பட்டியலத்துக்காரன் உள்ளே வரக்கூடாதுன்னு எழுப்பப்பட்ட அந்த மேற்கு சுவர் இன்னும் அப்படியே தானே இருக்குது, எடுக்க முடியல.
ம்.
அதெல்லாம் வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து உங்கள் மேலே திணிக்க முடியாது.
இதுதான் சீமான் ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்டார் இன்னைக்கு. என்னன்னா, போன் விழுந்துருச்சு உள்ள, அது கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்றீங்க. திடீர்னு ஒரு குண்டை உள்ள போட்டா என்ன பண்ணுவீங்க? அதுவும் உங்களுக்கு சொந்தம்னுவீங்களா? அப்படியே விட்டுருவீங்களா வெடிக்கட்டும்னு?
அது நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அதுக்கு அவங்க தான் அந்த கோயில் நிர்வாகம் தான் பதில் சொல்லணும்.
ம்.
கோயில் நிர்வாகம் மாத்திரம் இல்லை, இந்த விதியை உண்டாக்குன அந்த சனாதனவாதிகள் பதில் சொல்லணும்.
ம்.
இந்த கோயில் மாத்திரம் இல்லை, எந்த கோயிலில் வேணாலும் விழுவலாம். நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
ம். சீமான பாராட்டிட்டீங்க ஒரு.
சீமான் இல்லை, சொன்னவனை பற்றி அக்கறை இல்லை, அந்த கருத்துக்கு தான் நம்ம வந்து சீமான சமயத்தில் புச்சால்தனமாக பேசுவாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் பாக்குறப்பதான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்து மேல டவுட் வருது. இவங்க யாருக்கான அரசாங்கம்? வெளியில ஒரு கொள்கை பேசுது, உள்ள ஒண்ணு பண்றாங்க
மக்களுக்கான அரசாங்கம். கொள்கைங்கிறது என்னுடைய கொள்கை வேறங்க. நான் வந்து சைவ அசைவ
சார். அதுக்காக மூட பழக்க வழக்கங்களை ஆதரிப்பீங்களா?
அதாவது ஆதரிச்சு இதில் ஆதரிக்கிறது இது என்ன மூட பழக்க வழக்கம்? நீங்கள் போட்டது செல்ஃபோனு போட்டது இப்போ பைத்தியக்காரத்தனம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிற விதிகளை தானே நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இது நீங்கள் கேட்குற கேள்வி ஏதாவது புத்திசாலித்தனமாக இருக்குதா? ரெண்டு பேரும் அவசரத்துக்கு ஏற்றிக்கிட்டு போகிறோம் பைக்கில்னாக்கா, அதை சைக்கிளில் எடுத்துக்கிட்டு போகிறோன்னாக்கா அவன் வந்து ஹெல்மெட்டுக்காக பிடிக்கிறான் போலீஸுனாக்கா, அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்றதெல்லாம் சொன்னால் ஏற்றுக்குவாங்களா? விதி அன்னைக்கு ரூல்ஸ் பிரகாரம் நீ ஹெல்மெட் போடலன்னா பிடிப்பாங்க. அவசரத்துக்காக போகிறங்கிறது கதையெல்லாம் கிடையாது. இப்போ ஆம்புலன்ஸ் இருக்குது, டிராஃபிக் சிக்னல் கிக்னல் எதிரி நிறுத்தாம அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இது டிராஃபிக் விதிகளை மீறுவது திமுக அரசாங்கம் ஆதரிக்கிறதான்னு கேட்பீங்களா? என்ன கேள்வி இது?
ம்.
அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இது சட்டங்கள். அது ஆம்புலன்ஸ் வந்துன்னா எந்த இது போலீஸாக வந்து கிளியர் பண்ணி டிராஃபிக்கை கிளியர் பண்ணி விடணுங்கிறது ஒரு ரூலு.
ம். ம்.
இப்போ இந்த டிராஃபிக் விதிகளை மீறுவதற்கு திமுக அரசு ஆதரிக்கிறதா, இதுதான் உங்கள் கொள்கையான்னு கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம்.
அந்த இந்து கோயில் விதிகள் படி அந்த உண்டியலில் உழுவுறதெல்லாம் கோயிலுக்கு சொந்தங்கிறது விதிகளின்படி இருக்குது.
ம்.
கோயிலுக்கு போகிறதே நாங்கள் ஆதரிக்கிறது இல்லை. திமுகவை சேர்ந்தவனாக இருக்கிறோம், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனாக இருக்கிறவன் வந்து
இல்ல, சட்டம் கொண்டு வர்றதுக்குன்னு ஒரு பெரிய பொருள் இருக்கணும்ல சார். இது ஒரு சிம்பிள் விஷயம் சார்.
அதுதான் இதுதான் பொருள். இது ஆமாங்க, இதுதாங்க பொருள். இப்போ தான் உளுந்துருக்குது. இந்த இந்த இதனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்து சினிமாவில் காட்டினாங்க.
இந்த சின்ன விஷயத்த கூட இவ்வளவு கிரிட்டிக்கலா ஹேண்டில் பண்றதுக்கு திமுக அரசுக்கு தயக்கம்.
ஆமாம், இந்த ஏன் இது இப்போ இதை வந்து ஒரு சின்ன விஷயமா நீங்கள் எடுக்கல. இதை வச்சுக்கிட்டு திமுக அரசை எவ்வளோ கேவலப்படுத்தி பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
இல்ல, சேகர் பாபு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான்.
இருங்க இருங்க, இது அதாவது இப்போ இந்த விஷயம், இதை சின்ன விஷயம்னு சொல்லி இதை வச்சு திமுக அரசாங்கத்தையே கலைக்கணுங்கிற அளவுக்கு போறீங்களா இல்லையா? சின்ன விஷயமா அது? இதை வச்சு திமுக அரசாங்கத்தை கலைக்கலாங்கிற அளவுக்கு பேசுறீங்கல்ல, எப்படி சின்ன விஷயமா இருக்க முடியும்?
இல்ல, என்ன கேக்குறோம்னா சேகர் பாபு போராடி வாங்கி தரணும்.
இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல பக்தர் தெரியாம போட்டாரு, எடுத்து வாங்கி தரணும்.
இதை சின்ன விஷயம், அதாவது இதை சின்ன விஷயம். அப்போ பக்தன் தெரியாம போட்டார், அதை எடுத்து கொடுத்துட வேண்டியது கோயில் நிர்வாகம்.
எடுத்து கொடுத்துட வேண்டியதானே.
ஏன் அது கோயில் நிர்வாகம் கொடுக்கல?
கோயில் நிர்வாகம் அவங்களுடைய நம்பிக்கை வேற. பகுத்தறிவு பேச திமுக என்ன பண்ணுது?
திமுக வந்து அதை கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை பார்த்து கொடுப்போம்னு சொல்லியிருக்குது. அவ்வளோதான் திமுக.
வழிமுறைகளை பார்த்து கொடுப்போம்.
ஆமாம், விதிகள் பிரகாரம் தான் பண்ணி ஆகணும்.
ம்.
விதிகள் பிரகாரம் தான் பண்ணி ஆகணும்.
ம்.
குடிக்கிறது வந்து நீங்கள் வந்து ஊட்டிக்கு போகிற வழியில் மேட்டுப்பாளையத்தில் குடிச்சிங்கன்னா மது விலக்கு இருந்த போது மேட்டுப்பாளையத்தில் குடிச்சிங்க.
அப்ப இப்படி சொல்றீங்கன்னா அப்ப இளையராஜாவை கோயிலுக்குள்ள அனுமதிக்காததும் கூட சரி, வழிமுறைகளை பார்த்தா உள்ள ஒண்ணு.
ஆமாம், ஆகம விதிகள் படி உடல அவரை, அதுதான் நியாயம்.
அப்ப அதையும் ஏற்கிறீங்க.
அதுதான் கரெக்ட். ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்ன பண்ண முடியும்?
என்ன சார் சொல்றீங்க?
இன்னைக்கு வரல முடியாதுங்க.
அர்ச்சகர்கள் வந்து யார் வேணாலும் அர்ச்சகராகலாம்னு உத்தரவு போட்டாங்க. எத்தனை அர்ச்சகர்கள் போய் வேலையில சேர்ந்துட்டான் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல இப்படி பேசுறப்பதானே திராவிட இயக்கத்து மேல சந்தேகம் வருது.
திராவிட இயக்கம் வந்து அத்தனை பேரும் போகணும்னு சொல்லுதுங்க. ஆகம விதிகளை போய் முறைச்சிக்கிட்டு போனாக்க நீங்களே இதே கேள்வி என்ன பண்ணுவீங்க?
இல்ல இத்தனை வருஷமா
ஆகம விதிகளை எதிர்த்து பேசுவதற்கு நீங்க உங்களுக்கு யார் உரிமை கொடுத்ததுன்னு அடுத்த கேள்வி கேட்பீங்கல்ல.
இல்ல என்ன கேள்வினா இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு மட்டுமே தான் இருக்கீங்களா?
இது இன்னைக்கு என்ன தெரியலங்க, 1300 வருஷமா நடக்கிற விஷயம். கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து நடக்கிற விஷயம். திருஞான சம்பந்தனும் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு ஆரம்பித்த விஷயம் இதெல்லாம். 8000 சமணர்களை கழுவுலேற்றி கொண்டு இந்த சனாதன மதத்தை இந்த பூமிக்கு கொண்டானே அன்னைக்கு ஆரம்பித்த விஷயம். மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதி, மனு தர்ம சாஸ்திரம் வந்தது ஆரிய வந்தியர்கள் வந்து அன்னைக்கு வந்துருச்சு. ஆரிய வந்தியர்கள் எந்த காலத்தில் வந்தாங்கன்னா கிருவாயுகம் திரேதா யுகங்கிறான், அந்த காலத்திலேயே வந்துட்டாங்கிறான். ராமாயணம் எப்படா எழுதுச்சுன்னாக்கா 50,000 கோடி வருஷங்களுக்கு முன்னாடிங்கிறாங்க. அப்போ இருந்து நடக்கிற விஷயம், அப்போ இருந்து நடக்கிற விஷயம். அதை வந்து இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி பெரியார் சொன்னது, பெரியார் மாத்திரம் சொல்லலை, எவ்வளவோ பேர் போராடி இருக்காங்க. ஜாபாலின்றவர்லாம் போராடி இருக்காங்க. அந்த ராமாயண காலத்திலே ஜாபாலி போன்றவர்கள்லாம் இருந்திருக்காங்க. புத்தர் சொல்ல என்ன சொன்னார்? கடவுள் கிடையாதுன்னார். இந்த சடங்குகள்லாம் கிடையாதுன்னு பௌத்த மதம் அதுதான் சொல்லுது. பௌத்த மதம் உலகம் பூரா பரவி இருக்குது. இந்தியாவில் அதை ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. பௌத்த மதமே இல்லையா, அது கிழக்கு மாகாணங்களில் தான் நடிக்குது. அது சைனா பார்டரில் தானே இருக்குது, காஷ்மீரில் இருக்குது. தெற்கு பகுதியில் எல்லாமே பண்ணிட்டாங்களே. சங்க இலக்கியங்கள் பூரா பௌத்த சமண இலக்கியங்கள் தானே. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. என்னைக்கு 7ஆம் நூற்றாண்டில் பக்தி இலக்கியம் வந்தது போது சங்க இலக்கியங்களை ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. திருக்குறளை தானுங்க காலையில் எல்லாரும் பாராயணம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒழிக்கிறதுக்காக தானே திருப்பாவை திருவெம்பாவைன்னு 2 பைதை கொண்டு வந்துட்டு திருக்குறளை ஒழிச்சு கட்டினாங்க. அதுக்கு ஆதாரம் தான் ஆண்டாள் எழுதின பாட்டு, தீக்குறளை சென்று ஓதோம்ன்றார். ஆக அதை ஒழிக்கிறதுக்காக தான் திருப்பாவையும் திருவெம்பாவையும் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி காலத்தில் இதெல்லாம் எதிர்த்து இப்போ வந்து திராவிட இயக்கங்களும் ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சியும் இதெல்லாம் எதிர்த்து பண்ணதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துருக்குது. அறநிலைத்துறை எடுக்கக்கூடாதுன்னு எத்தனை கேஸ் போட்டாங்க தெரியுமில்ல. இன்றைக்கும் கேஸ் நடக்குது. இந்த கோயில் எப்படி அறநிலைத்துறை எடுக்கலாம்? இன்றைக்கும் சிதம்பரம் கோயிலை தொட முடியலையே நம்மளால. அந்த தில்லைவாழந்தனர் 5000 பேர் உட்காந்துட்டு இன்னைக்கு வரல இருக்காங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதுறாருல்ல, 4 பேர்த்த அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் அந்த சுந்தரர் எழுதுறாரு, தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்னு எழுதுறாரு. அந்த காலத்துல இருந்து அவங்க அவங்க கையில் இருக்குது. ராஜராஜ சோழங்க கண்டியை வரல விட்டு ஆட்டினவங்க சாதாரணம் இல்லை. 12 திருமுறைகளை ஒழிச்சு கட்டுன்னு தமிழில் அர்ச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக 12 திருமுறைகள் 60,000 பாடல்கள் கொண்ட 12 திருமுறைகள், அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருஞான சம்பந்தர் 4 பேர் சேர்ந்து எழுதின 60,000 பாடல்கள் கொண்ட 12 திருமுறைகள் சிதம்பரம் கோயில் இதில் சுரங்க பாதையில் போய் அடைச்சி வச்சுட்டாங்க. கரையாக அரிச்சிக்கிட்டு இருக்குது. நம்பியாண்டார் நம்பிங்கிற ஒரு சைவ பெரியார் வந்து ராஜராஜ சோழன்கிட்ட சொல்கிறாரு, 60,000 பாடல்கள் அது அழிஞ்சு போகிற அளவுக்கு போயிட்டு இருக்குது, அதை எப்படியா காப்பாற்றணும்னு கேட்டபோது தான் ராஜராஜ சோழன் போய் கேட்குறான் அந்த கோயிலில். அந்த தெளிவாளந்தனர்கள் ராஜாங்கிறதுக்கு அவன் கவலைப்படலை. இந்த விதி பிரகாரம் அதை எழுதி அந்த நால்வரும் வந்து கேட்டால்தான் நாங்கள் கொடுப்போம்.
ம்.
அவங்க அந்த 4 பேரும் வந்து, அதாவது அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் நான் திருஞான சம்பந்தர் 300 வருஷங்களுக்கு பிறகு 7ஆம் நூற்றாண்டு நடந்தது, 10ஆம் 9ஆம் நூற்றாண்டில் 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் கேட்குறான், 300 வருஷத்துக்கு பிறகு அதை கொடுன்னு கேட்குறான். அவங்க 4 பேர் வந்தால் தான் கொடுப்பேன்றாங்க. ராஜராஜ சோழன் பார்த்தான், வெங்கலத்தில் 4 பேர்த்து சிலையும் செஞ்சான். அப்பர் சுந்தர மாணிக்கவாசகர் திருஞான சம்பந்தர் 4 பேர்த்து சிலையும் செஞ்சான். ஊரம்லாம் எடுத்துக்கிட்டு வந்தான், வந்திருக்காங்க கொடுன்னா. இது வெறும் சிலைகள், உயிரோடு வரணும்னா இது வெறும் சிலைன்னாக்கா அவங்க இருக்கிற நடராஜன் அப்போ வெறும் சிலை தானான்னு கேட்டேன். பதில் வரல. இதுக்கா இது வெறும் சிலை, இதுக்கு உயிர் கிடையாதுன்னு சொன்னால் அந்த நடராஜரும் வெறும் சிலை தான், உயிர் கிடையாதுன்னா வாயை மூடிட்டு கொடுத்தாங்க. 60,000 பாடல்களில் ஏறத்தாழ 40,000 பாடல்கள் போயிடுச்சு. 20,000 பாடல்கள் தான் தெரியும். ராஜராஜ சோழன் காலத்தில் எனக்கு கண்ணால் விரல விட்டு ஆட்டினவங்க, உலகத்தையே கட்டி ஆண்டவன். இந்த மாதிரி சேகர் பாபுங்களாம் அவங்க படிவாங்களா?
ம்.
கேள்வி மாத்திரம் கேட்டுப்படுறீங்க.
ம்.
திமுகவுடைய அதை இதெல்லாம் இது பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு இத்தனை நந்தனார் இறந்து போய் ஒரு 500 1000 ஒரு 500 600 வருஷங்கள் ஆகுது. இன்னைக்கு அந்த சிவரை அடிக்காம வச்சிருக்காங்கல்ல. இன்னைக்கும் உத்தரவு போட்டு பார்க்குறாங்க, நடக்கலையே. கோயிலில் அனைத்து ஜாதின்னு அர்ச்சகராகலாம் சொல்லிட்டாங்கங்க. எத்தனை பேர் அந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
நீங்க சட்டம் போட்டுடலாம், மது குடிக்க கூடாதுன்னு சொல்லி மது விலக்கை கொண்டு வந்து பார்த்தாருங்க, எல்லாரும் தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
என்னைக்கு சக்சஸ் ஆச்சு அது?
ம்.
திட்டுத்தனமாக குடிச்சிக்கிட்டு தான் இருந்தான். கடையில் விற்றா கூட போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறவன் தான் நம்ம ஊரில் இருக்கிறான். இதெல்லாம் சட்டம் போட்டு தடுக்க முடியாதுங்க. அது பட்டுக்கோட்டையார் அழகாக சொல்லியிருக்காரு. திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அது சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அவ்வளோதான். எந்த சட்டத்தினால நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அதிகாரி நல்லா இல்லைன்னாக்கா போச்சுங்க, அது போச்சு, அவ்வளோதான்.
ம். இதுல பழக்கற்பையா போன்றவர்கள்லாம் கேக்குறாங்க, இந்து மதத்தினுடைய பிரதான கொள்கைகளை எல்லாம் எதிர்க்கிற நீங்க அந்த மதத்தை ஏத்துக்கிற மாதிரி ஏன் இந்து சமயங்கள் அறநிலையத்துறைன்னு வச்சிருக்கீங்க, தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறைன்னு வச்சுக்கலாமே, நீங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லா இதையும் தானே நீங்க இது பண்றீங்க அப்படின்றாங்க.
தமிழ் சமயத்தை அப்படின்னாக்கா தமிழ் சமயத்தில் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க, சமணர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
இல்ல கிராமிய மதங்கள்லாம் இருக்கு, நீங்க பல்வேறு வழிபாடுகள் இருக்கு.
எப்போ நான் என்ன இந்துன்னு சொல்லுவீங்களா?
அப்ப உங்களை இந்துன்னு சொல்ல முடியாது இல்ல, அப்போ ஏன் இந்து சமய அறநிலையத்துறை?
ஆமாம், நான் இந்துக்கள் கோயில் அது. அதெல்லாம் சனாதனத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட கோயில்கள்.
இல்ல வெறும் ஆகம விதிப்படி மட்டும் இருக்கிற கோயில்கள் இல்லையா?
இப்போ என்னுடைய கோயில் இருக்குது. என்னுடைய அங்காள பரமேஸ்வரி கோயில் வந்து சேலம், இது நாமக்கல்ல, இது பரமத்தி வேலூர் பக்கத்தில் இருக்கிற அங்காள பரமத்தியில் அந்த கோயில் இருக்குது. அங்கே எல்லாம் எங்கள் பரம்பரை பூசாரிகள் தான் இருக்காங்க.
அது ஆகம விதிப்படி அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல வருதா?
கட்டுப்பாட்டு வரல, ஏன்னா உண்டியல் வைக்கல. இப்போ இது என்ன ஆச்சுன்னா, முக்குலத்தோரை சேர்ந்தவங்களுக்கு குலதெய்வமாக இது இருக்குதுன்னு பெரிய பெரிய க்ரௌடு வர ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து உண்டியல் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
உண்டியல் வச்சா எடுத்துப்பாங்க.
அதுக்கு தான் அவங்க வந்து எனக்கெல்லாம் சொன்னாங்க, ஐயா இதை உண்டியல் வச்சு நம்மளையெல்லாம் எங்களையெல்லாம் வெளியே துரத்து பார்க்குறாங்க பாருங்க, நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லிட்டு வந்து இப்போ எங்கள் ஆளுங்கெல்லாம் இப்போ போய் உட்காந்துருக்காங்க. அது அறநிலைத்துறை எடுக்கக்கூடாது, அறநிலைத்துறை எடுத்தால் இவனுக்கு வந்துடுவானுங்க, டக்குன்னு வந்துடுவானுங்க உள்ள. அதுதானே அவங்க பிளானு.
அதுதான் ஒரு இப்ப நீங்க இந்துன்னு சொல்ற உங்களை இந்து மதத்துக்குள்ள உள்ளடக்கிறது யாரு?
நான் இந்து கிடையாதுங்க.
கவர்மெண்ட் தானே.
ஏன்னா
தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறைன்னு மாத்த முடியல, அல்லது வேற பேரை வைக்க முடியலையே.
அது மாற்றணும், அதை தான் மாற்றணும். ஆனால்
அதை இந்துன்னு உள்ளடக்கிட்டு தானே உங்க திராவிட கட்சியே இருக்கு.
எந்த கோயில்கள் வருங்கிறத உங்களுக்கு திருப்பி திருப்பி எத்தனை தடவை சொல்றதுன்னு தெரியல, அதே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்டியல் வச்சாதாங்க அறநிலையத்துறை எடுக்க முடியும். உண்டியல் எங்கே வரும்னாக்கா இந்து சமயத்தில் அந்த கோயில்களில் தான் வைக்க முடியும்.
இல்ல சார், நீங்க ஹிந்து இல்லைன்றீங்க, நீங்க ஹிந்து இல்லைன்றீங்க, ஹிந்து இல்லை, ஆனா உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்குன்றீங்க. அந்த குலதெய்வ வழிபாட்டுக்குரிய அந்த கோயில் உண்டியல் வச்சா இந்து சமயங்கள் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல வரும்.
அதான் அப்பதான் இந்து சமயத்துக்கு வரும். அது வரலும் வராது, அது வரலும் வராது.
அது உங்க இதுலயே பெரிய கோயில்லாம் உண்டியல் வச்சிருப்பாங்கல்ல. அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு கோயில் மட்டும் இருக்காது, நிறைய கோயில்கள் இருக்கு.
பெரிய கோயில்கள்ல உள்ள வந்து அங்காள பரமேஸ்வரி இருக்கும். அங்காள பரமேஸ்வரிக்குன்னே தனியா இருக்கிற கோயில்கள் எதுவுமே இதுக்குள்ள வரல.
அப்போ உங்களை வலுக்கட்டாயமா இந்து மதத்துக்குள்ள அடைக்கிறது யாரு?
ஆமா, வெள்ளைக்காரன் பண்ண கூத்துங்க அது. சமணர்கள் அல்லாத, பௌத்தர்கள் அல்லாத, முஸ்லிம்கள் அல்லாத, கிறிஸ்தவர்கள் அல்லாத எல்லாத்தையும் வந்து இந்துன்னு சொல்லிவிட்டு போயிட்டான்.
அப்ப அதை துணிச்சலா பிரிக்க வேண்டிய முடிவு இந்த திராவிட கட்சிக்கு இல்லல்ல.
அந்த இன்னும் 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 இதுல வேடிக்கை என்னன்னா, அடுத்ததை கேட்டுங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இந்துங்கிற பேரே கொடுத்தவன் வந்து பிரிட்டிஷ்காரர் தான் கொடுத்தாங்க. இந்துங்கிற பேர் வந்து நீங்க இதுல காட்டுங்களேன் பார்க்கலாம், வேதத்துல இதுல காட்டுங்களேன், இந்துங்கிற பேரே கிடையாது. சனாதனம் தான் அது. எங்க இருக்குது இந்து? இது பிரகாரம் வந்து சிவன் கிடையாது, முருகன் கிடையாது, இந்த எங்க குலதெய்வங்கள்லாம் கிடையாது, அம்மன் வழிபாடு கிடையாது, மாரியம்மன் கிடையாது, கோலவெளியம்மன் கிடையாது, துலுக்கானத்தம்மன் கிடையாது, கருப்பண்ணசாமி கிடையாது, அங்காள பரமேஸ்வரர் கிடையாது, சிவனும் கிடையாது, முருகனும் கிடையாது, யாரும் கிடையாது. எப்படி எங்களை எல்லாம் இந்துன்னு சொல்றீங்க? வேதங்களில் சொல்லப்படாத கடவுள்கள் எப்படி எங்களை எல்லாம் இந்துன்னு சொல்றீங்க? அவங்க உள்ள வந்தபோது எத்தனை வகையான பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுங்க இந்த கதைகளை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன உதாரணம் மாத்திரம் சொல்றேன். பிரம்மனுக்கு 5 தலைகள், சிவனுக்கு 5 தலைகள். பிரம்மனுக்கு கோபம் வருது.
இவன் என்னடா இவன் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண ஆள், இவனுக்கு 5 தலை எனக்கு 5 தலையான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு முறை முறைச்ச உடனே பார்வதி போய் சிவன்கிட்ட இந்த மாதிரி பிரம்மன் சொன்னான்னு உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி பிரம்மனை வரவழைச்சாரு. ஒரு தலையை கிள்ளி போட்டார். தலையை கிள்ளி போட்டார். 4 தலையாகி போச்சு. தலையை கிள்ளி 5 தலை இருந்தாலும் ஒரு தலையை கிள்ளி போட்டார், 4 தலையாகி போச்சு. வாயை மூடிட்டு அந்த ஆள் போயிட்டார். அதுக்கடுத்து அப்படி வந்து சிவபெருமானுடைய காலையும் தலையும் ஒரே நாளில் பார்த்துட முடியுமான்னு ஒரு சவால் விடுறாங்க. பெருமாள் ட்ரை பண்ணிட்டு விஷ்ணு ட்ரை பண்ணிட்டு முடியலன்னு விட்டுறாரு. பிரம்ம போய் சொல்கிறான், பார்த்துட்டேன். சிவனுக்கு கோபம் வருது, ஏன்டா போய் சொன்னேங்கிறாரு. தலை குனிஞ்சு நிற்கிற அப்படி பொய் பேசுறதுக்காக உனக்கு கோயிலும் கிடையாது, உனக்கு பண்டிகை விழாக்களும் கிடையாதுன்னு சாபம் கொடுக்குறாரு. அதனுடைய விளைவு தான் இந்து மதம்ன்ற அந்த சனாதன மதத்தினுடைய முழு முதற் கடவுளான பிரம்மனுக்கு கோயிலும் கிடையாது, வழிபாடும் கிடையாது, இது விழாக்களும் கிடையாது. சிவராத்திரி இருக்குது, வைகுண்ட ஏகாதசி இருக்குது, பிரம்மராத்திரின்னு ஒன்று இல்லையே. எந்த பண்டிகை பார்த்தாலும் சிவனுக்கு விஷ்ணுவுக்கு தான் இருக்குதே ஒழிய பிரம்மனுக்கு ஒரு பண்டிகை கிடையாது, பிரம்மனுக்கு கோயிலே கிடையாது. இந்து சனாதன தர்மத்தினுடைய முழு முதற் கடவுள் அவங்க வர்ணாசிரம தர்மப்படி என்னன்னாக்கா மனிதர்கள் பூராக பிரம்மனுடைய தலையிலும் மார்பிலும் வயிற்றிலும் காலிலும் பிறந்தவர்கள் தான் 4 வர்ணம்ன்றாங்க. தலையில் பிறந்தவர்கள் பிராமணர்கள், நெஞ்சில் பிறந்தவர்கள் சத்திரர்கள், வயிற்றில் பிறந்தவர்கள் வைசியர்கள், காலில் கட்டவர்கள்கிட்ட பிறந்தவங்க வந்து சூத்திரர்கள் வச்சான். அந்த மனித இனமே அதில் தான் தோணுச்சுன்னு நாளா பிரித்து அந்த பிரம்மனுக்கு கோயில் கிடையாது. பின்னாடி வந்து இந்த ஊருக்குள்ளார அவங்கள அலோவ் பண்ணலீங்க. வந்தேரிக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஆதாரம், இதெல்லாம் தான் ஆதாரம். தீபாவளி பண்டிகை வந்து சமணருடைய இது வர்த்தமான மகாவீரருடைய நினைவு நாள். அதை அழிக்க முடியல, அவங்களால நிறுத்த முடியல. உடனே நரகாசுரன் ஒரு கதையை சொல்லி அதை நாங்களும் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொண்டாடுறாங்க. பசுவை கொல்றதை தடுக்க இது பசு வதையை தான் அவங்க வந்து பசுவை கொண்டு தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசுவை கொண்டு இல்லை தொலைச்சி போடுவேன்னு பௌத்த மதம் சொன்ன பிறகு அவங்களுக்கு வேறு வழி இல்லை, யாகத்தை விட்டுட்டாங்க. இன்னைக்கு யாகத்தை கை விட்டுட்டாங்க. எங்கே நடக்குது யாகம்? இப்போ அதை யாகம் வளர்த்துனாக்கா பசுவை கொண்டு உள்ளே போனால் அதை சாப்பிட வேண்டியது வந்து 3% தான் சாப்பிடணும். அதுதான் ஆகம விதி. இன்றைக்கி அவங்க அதெல்லாம் செய்கிறது இல்லையே, தடை போட்டாங்க. கேட்டிங்களே இதை தடை போட வேணாம்னு. இன்றைக்கி வந்து உயிர் பலி கொடுக்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அன்றைக்கி அந்த காலத்தில் வந்து கோயிலெல்லாம் ஆடு வெட்டுறதெல்லாம் ரொம்ப காமன். இன்றைக்கி அது நடக்குது. இப்போ எங்கள் அங்காள பரமேஸ்வரர் கோயிலில் வந்து உயிர் பலியெல்லாம் நடக்கும். ஆடு கொடுத்தவர்கள் எத்தனை பேர், இது கொடுத்தவங்க எத்தனை பேர்னு அந்த இதெல்லாம் லிஸ்ட் போட்டு எங்களுக்கு அனுப்புவாங்க. இன்றைக்கி அந்த இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் இருக்குது. இன்றைக்கி ஐயப்பனுக்கு வந்து இத்தனை லட்சம் பேர் போகிறாங்களே, ஐயப்பன் வந்து எந்த விதத்தில் சொல்லப்பட்டிருக்குது?
இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் வந்து இந்த சமண பௌத்த முஸ்லீம் இந்து இந்த முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் 4 சேராத மற்றவங்க எல்லாமே இந்துன்னு ஒரு பொதுப்படையாக பேரை கொடுத்துருப்பாங்க. இந்துங்கிற பேரை அவன் தான் வச்சான். இந்தியாவில் இருக்கிற மதம் அவ்வளோதான், இந்துங்கிற பேரே கிடையாது. அதுக்கு பேரை வந்து பிராமண மதம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட மதம் பிராமண மதம். இவங்க தான் அது வந்து இந்து மதம் மாற்றிக்கிட்டாங்க. அதை தான் கேட்டாங்க. வெள்ளைக்காரன் வச்சு அந்த பேரை மாத்திரம் ஏன் ஏற்றுக்கிட்டேன்னு மோடியை கேட்டப்போ பதில் இல்லை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.